Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் பதினெட்டாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். Second Corinthians chapter three verse seventeen. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? ஆவியா இருக்கிறார். ஸ்பிரிட் ஃபார்ம்ல ஆண்டவர் இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன் ஒரு ஆவியா இருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு மனித உருவத்துல ஆண்டவர் இங்க வந்தாங்க. ஆனா நமக்கு தெரியும், அவர் ம மரித்து மூன்றாவது நாளிலே உயிரோடு எழும்பி பிதாவுடைய வலது பாரிசத்துல இப்பொழுது வீற்றிருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்ம மத்தியில இருக்கிறாங்க அப்படின்னு விசுவாசிக்கிறோம். அப்ப ஆண்டவர் எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இல்லை என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பிக்சர், ஒரு ஃபோட்டோ ஆஃப் ஜீசஸ், அதில் தான் ஜீசஸ் இருக்கிறாங்க. இல்லை ஒரு பர்டிகுலர் சிலையில ஜீசஸுடைய சிலை மாதிரி ஒரு சிலையை வச்சுட்டா அதில் ஜீசஸ் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் அதில் மாத்திரமல்ல, ஆண்டவரை வந்து ஒரு பிக்சரில் நம்ம கண்டெயின் பண்ணி இதுதான் அப்படின்னு இல்லை, எல்லா இடத்திலும் அவர் பரவி இருக்கிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. Is an omnipresent God. எல்லா இடத்துலையும் வியாபிக்கிற தேவன். அப்போ ஒரே எல்லா இடத்துலையும் தேவன் எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, அவர் ஸ்பிரிட் ஃபார்ம்ல இருந்தாதான் அவர் இருக்க முடியும். அதை தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அதனால தான் நம்ம நம்ம சொல்றோம், ஆண்டவருக்கு ஒரு சிலைன்னு வச்சு நம்ம வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி வச்சு அதுக்கு முன்னால போய் கும்பிட்டு வணங்கணும் அப்படி அவசியம் இல்லை. ஒரு மாலையை கொளுத்தி வைக்கிறதோ இல்லை ஒரு கேண்டிலை இல்லை ஒரு ஊதுபத்தியை கொளுத்தி வைக்கிறதுனால இல்லை. நம்மளுடைய தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பூஜை ரூம்ல மாத்திரம் அல்ல, அவர் எல்லா இடத்திலும் இருக்கிற தேவன். அவர் ஆவியா இருக்கிறார். அந்த கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல என்ன உண்டாகுமா? விடுதலை உண்டாகும். அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல எந்த எந்த கட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு விடுதலை. அது வியாதியின் கட்டாக இருக்கலாம், அது ஒரு பாவத்தின் கட்டாக இருக்கலாம், அது சாபத்தின் கட்டாக இருக்கலாம், எந்த கட்டாக இருக்கட்டும், அங்க பரிசுத்த தேவ ஆவியானவர் கடந்து வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு விடுதலை நிச்சயமாய் உண்டாகும். அல்லேலூயா. சுகம் உண்டாகும், பலவீனங்களிலே பலன் உண்டாகும், நம்முடைய வியாதிகள் மாறும், நம்முடைய பாவத்தின் நுகங்கள் அடிமைத்தனங்கள் மாறிவிடும்.
விடுதலை உண்டாகிறது. விடுதலை அப்படின்றப்போ நம்ம நினைக்கிறோம், நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நமக்கு என்ன விடுதலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம என்ன பிரிசன்லையா இருக்கிறோம், நம்ம என்ன ஏன் ஜெயிலையா போட்டு நம்மளை அடைச்சி வச்சிருக்கிறாங்க? பிரியமானவர்களே, ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்களுடைய நிலைமையை நம்ம யோசித்து பார்க்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த சின்ன வட்டத்திலேயே தான் அவங்க சுற்றி சுற்றி வர்றாங்க. அப்படிதானே? ஒரு இடத்துல ஒரு ரூமில் தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரூமுடைய ஃப்ரீடம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. அந்த ரூமில் நீங்கள் எங்கேனாலும் போய்க்கலாம், ஆனால் அந்த ரூமை விட்டு நீங்கள் வெளியில் வர முடியறதில்ல. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த ரூம்குள்ளே மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது, வெளியில் உங்களுக்கு வர முடியல. இன்னைக்கு நிறைய பேருடைய லைஃப்பில் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தான் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம், அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இல்லை. யாராவது வந்து அவங்கள வெளியில் கொண்டு வந்தாதான் அவங்களால வெளியில் வர முடியுது. அவங்க நம்ம சில நேரத்தில் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை திரும்பி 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 நம்ம செய்கிறோம். ஏன்னா நமக்கு அதுலேருந்து ஒரு விடுதலை இல்லை. அதனால தான் நம்ம திரும்பி திரும்பி நம்ம நினைக்கிறோம், இது நம்ம பார்க்கக்கூடாது, இதில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த சினிமாவை நான் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் இனிமேல் நான் பார்க்கக்கூடாது, இந்த பழக்கம் எனக்கு வேண்டாம், நல்லா இல்லை, அது என்னை கஷ்டப்படுத்துது, என் குடும்பத்தை கஷ்டப்படுத்துது அப்படின்ற வெறுப்பும் இருக்குது. ஆனால் அந்த நேரம் வந்த உடனே, இல்லை அந்த அந்த கடையை தாண்டி போகும்போது, இல்லை அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு வந்த உடனே, அந்த கிரேவிங் வந்த உடனே திரும்பி அதே தப்பை நம்ம பண்ணுறோம். திருப்பி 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 ஒரே சைக்கிள் மாதிரி அதுலேருந்து வெளியிலேயே வர முடியாமல் ஒரு கட்டில் அநேகர் காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு விடுதலை எங்கே உண்டாகும்? கர்த்தருடைய ஆவி அங்கே வரும் பொழுது விடுதலை உண்டாகிறது. தேவனுடைய பிரசன்னம் வரும் பொழுது விடுதலை. அதுதான் இந்த பரிசுத்த தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் ஆவியாயிருக்கிறார். அந்த ஆவியானவர், ஆண்டவரே என்னை விடுதலை பண்ண வாங்கப்பா, இந்த ஸ்பிரிட் ஆஃப் காட் என் மேலே வாங்க, எனக்கு இந்த கட்டிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க, இந்த பாவத்திலிருந்து இந்த இச்சையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க, எனக்கு இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்கன்னு சொல்லி நீங்க உண்மையா ஆண்டவரை கூப்பிட்டீங்கன்னா இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு விடுதலை உண்டாகும். பிரியமானவர்களே, இன்னைக்கு அந்த வசனத்தை தான் நம்ம தியானிக்கிறோம். அந்த வசனத்தின் மேல நீங்க கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. எவ்வளவோ பிளெஸ்ஸிங் உண்டு. ஆனா மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? விடுதலை. நமக்கு விடுதலை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா அது ஒரு நுகமாக நம்ம மேல இருப்பது இல்லை. அதே இடத்துல சுத்தி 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 வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ரீடம் ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த விடுதலை உங்களுக்கு வேணுமா? அப்ப கர்த்தருடைய ஆவியானவரை அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க கூப்பிடுவீங்களா? ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வரும்போது உங்களுக்கு விடுதலை. சில நேரத்துல நம்ம கிட்ட இருக்கிற கசப்பு, மன்னியாமை, சிலர் நம்ம மன்னிக்காம வைக்கும்போது அதுவே நமக்கு கட்டாக மாறிடும். அந்த கசப்புன்றதே நமக்கு கண்ணியா மாறிடும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ யார் மேலேயும் நீ கசப்பா இருக்கக்கூடாது, எல்லாரையும் மன்னிக்கணும். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்றாங்க? ஏன்னா இன்னொரு இடத்துல லூக்கால நினைக்கிற ஆண்டவர் சொல்லுவாங்க, விடுதலை பண்ணுங்கள் அப்பொழுது விடுதலை ஆவீர்கள். நீங்க விடுதலை பண்ணிருங்க, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுங்க. அவங்களையே நினைச்சு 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 அந்த பண்ண சம்பவத்தையே யோசித்து யோசித்து நம்ம தான் பிரிசன்ல இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதை நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா அந்த காரியத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாயிரும். அதனால நிறைய நேரத்துல கசப்பு கூட, அன்ஃபர்கிவ்னஸ் கூட நமக்கு பிரிசனா மாறிவிடும். அப்போ ஆவியானவர் வரும் பொழுது, ஆண்டவரே இந்த சம்பவத்தை என்னால மறக்கவே முடியல, இவங்க பண்ண காரியத்தை என்னால மன்னிக்க முடியல ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஆண்டவரை கூப்பிடுங்க. ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு மன்னிக்கணும், அதை நான் மறந்துடணும் ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை வேணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் வரும் பொழுது அங்க விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா. மன்னிக்க முடியாத நபர்களை நம்மளால மன்னிக்க முடியும். அன்பு செய்ய முடியாத நபர்களை நம்மளால நேசிக்க அந்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற அந்த உண்மையான விடுதலை, அ ட்ரூ டெலிவரன்ஸ், உண்மையான ஒரு விடுதலை பிரியமானவர்களே, அதை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?